நான் என் வெட்கத்தோட எங்கே போவேன்? நீயும் இஸ்ரவேலிலே மதி கெட்டவர்களில் ஒருவனைப் போல ஆவாய். இப்போதும் நீ ராஜாவோடே பேசு, அவர் என்னை உனக்கு தராமல் நீயும் இஸ்ரவேலிலே மதி கெட்டவனை போல ஆவாய். அந்த அந்த பொண்ணு வந்து, அந்த தாமார் அவங்க வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. எப்பா நீ இப்படி பண்ணாத, இது பண்றதுனால எனக்கு பிரச்சனைன்றதை விட எனக்கும் பிரச்சனை, ஆனா உனக்கு என்ன பிரச்சனைன்னா நீ இஸ்ரவேலிலே மத்தி கெட்டவனை போல ஆவாய், உன் பேர் கெட்டு போயிரும்பா, நீ இஸ்ரவேல்ல ஒண்ணும் இல்லாம போயிருவப்பா, நீ ஒரு மோசமான ஆள் என்கிறதை எல்லாரும் வந்து சித்தரிப்பாங்க, உனக்கு இப்படித்தான் நடக்க போகுதுன்ற எச்சரிப்பை அவனுடைய காது வந்து கேட்காம அந்த எச்சரிப்பை காது அடைச்சிருச்சு. மக கவனிங்க, அடிமைத்தனம் உங்களை அடுத்து எந்த லெவல்ல உங்களை கொண்டு போய் விடும் அப்படின்னா, உங்களை நோக்கி வருகிற எல்லா எச்சரிப்புகளும், கர்த்தர் உங்களுக்கு எச்சரிப்பு அனுப்பிட்டே இருப்பாரு, கர்த்தர் உங்களை எச்சரிச்சுட்டே இருப்பாரு. நீங்க போகிற இடம்லாம் எச்சரிப்பு வரும், நீங்க வசனத்தை திறக்கும் போது எச்சரிப்பு வரும், பாட்டுல எச்சரிப்பு வரும், சர்ச்சில் போய் உட்கார்ந்தா பாஸ்டர் மூலமா எச்சரிப்பு வரும். ஆனா எல்லா எச்சரிப்பையும் கேட்க விடாதபடி, ஓ நீ இந்த நிலைமைக்கு போனேன்னா, இதுல இப்படி போனேன்னா இப்படிதான்டா நீ ஆக போற, இப்படிதான் அம்மா ஆக போற, உன் விளைவு இப்படிதான் ஆக போகுது அப்படின்னு அத்தனை எச்சரிப்பு வந்தா கூட எல்லாமே உங்க காதுல கேட்கும். ஆனா எது மட்டும் கேட்கல தெரியுமா? எச்சரிப்பு மட்டும் காதுல கேட்கவே இல்லை. ஏய் நீ ஒண்ணும் இல்லாம போயிட போறப்பா, நீ ஒண்ணும் இல்லாம போயிட போறப்பா, நீ ஒண்ணும் இல்லாம போயிட போறப்பா, சொல்றது கேளுப்பா, வேணாப்பா, காதுலே வாங்கல. மகன் அடிமைத்தனம் அப்படிதான் உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ கடைசியாக ஒன்று சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். இந்த அடிமைத்தனம் இந்த அம்னோனை எங்க கொண்டு போய் விட்டுருச்சு, முடிவில் எங்க வரைக்கும் அவனை கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்னா, வேதத்துல நம்ம இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவன் ராஜாவினிடத்திற்கு போய் ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறேன், ராஜாவும் அவனுடைய ஊழியக்காரரும் உமது அடியானுடைய அடியானோட வரும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்றான். ராஜா அப்சலோமை பார்த்து, அப்படி வேண்டாம் என் மகனே, நாங்கள் எல்லாரும் வருவோமாகில் உனக்கு வெகு செலவு உண்டாயிருக்கும் என்றான். அவனை வருந்தி கேட்டாலும் அவன் போக மனதில்லாமல் அவனை ஆசீர்வதித்தான். அப்பொழுது அப்சலோம், அது கூடாததானால் என் சகோதரனாகிய அம்னோனாவது என்னோட கூட வரும்படி அவனுக்கு உத்தரவு செய்யும் என்றான். அதற்கு ராஜா, நான் உன்னோடே வர வேண்டியது என்ன என்றான். அப்சலோம் பின்னையும் அவனை வருந்தி கேட்டுக்கொண்டபடினால் ம் அதற்கு ராஜா, அவன் உன்னோடே வரவேண்டியது என்ன என்று என்றார். அப்சலோம் பின்னையும் அவனை வருந்தி கேட்டுக்கொண்டபடியால் அவன் அம்னோனையும் ராஜாவின் குமாரர் அனைவரையும் அவனோட கூட போகவிட்டான். அப்சலோம் தன் வேலைக்காரனை நோக்கி, அம்னோன் திராட்சரசம் குடித்து களித்திருக்கும் சமயத்தை நன்றாய் பார்த்திருங்கள், அப்பொழுது நான் அம்னோனை அடியுங்கள் என்று சொல்லுவேன். உடனே நீங்கள் பயப்படாமல் அவனை பயப்படாமல் அவனை கொன்று போடுங்கள். நான் அல்லவோ அதை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். திடன் கொண்டு தைரியமாயிருங்கள் என்று சொல்லியிருந்தான். அப்சலோம் கற்பித்தபடியே அம்னோன் வேலைக்காரர் அம்னோனுக்கு அப்சலோம் அப்சலோம் கற்பித்தபடியே அப்சலோமின் வேலைக்காரர் அம்னோனுக்கு செய்தார்கள். அப்பொழுது ராஜகுமாரர்கள் எல்லாரும் எழுந்திருந்து அவரவர் தம் தம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி ஓடி போனார்கள். அவர்கள் வழியிலே இருக்கிற போதே அப்சலோம் ராஜகுமாரரை எல்லாம் அடித்து கொன்று போட்டான். அவர்களில் ஒருவரும் மீதியாய் இருக்கவில்லை என்றதாய் தாவீதுக்கு செய்தி வந்தது. அப்பொழுது ராஜா எழுந்திருந்து தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தரையிலே விழுந்து கிடந்தான். அவன் ஊழியக்காரர்கள் எல்லாரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு நின்றார்கள். அப்பொழுது தாவியின் தாவீதின் தமையனாகிய சிமாவின் சிமியாவின் குமாரன் யோனதாப் வந்து, ராஜகுமாரனாகிய வாலிபர்களை எல்லாம் கொன்று போட்டார்கள் என்கிற என்று என் ஆண்டவன் நினைக்க வேண்டாம். அம்னோன் மாத்திரம் செத்து போனான். அவன் தன் சகோதரியாகிய தாமாரை கற்பழித்த நாள் முதற்கொண்டு அது அப்சலோமின் நெஞ்சில் இருந்தது. கவனிங்க, இந்த ஒரே ஒரு அடிமைத்தனம் ஆரம்பத்திலே இவன் கிள்ளி எரிஞ்சிருந்தான்னு வைங்களேன். ஃபர்ஸ்டே தன்னுடைய தகப்பனாரிடத்திலேயோ யாரோ ஒருத்தரிடத்துல போய் பேசி இந்த காரியத்திலிருந்து அவன் வெளியே வந்திருந்தான்னா இவ்வளவு நிலைமையும் அவனுக்கு வந்திருக்காது. ஆனா கடைசியில் அம்னோனுடைய நிலைமை அடிமைத்தனத்து நிமித்தம் வேதம் சொல்லுது, எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல அவனை அடிச்சே கொன்னுட்டாங்க, செத்துட்டான். தன்னுடைய உயிரே இல்லை. வாலிப வயசு, வாழ வேண்டிய வயசு, ராஜகுமாரன், அவனுக்கென்று குதிரைகள், அவனுக்கென்று வீடு, அவனுக்கென்று வேலைக்காரர்கள், அவனுக்கென்று வேலைக்காரிகள், அவனுக்கென்று வீடு, எத்தனையோ வசதி வாய்ப்போட இருக்க வேண்டியவன், அனுபவிக்க வேண்டிய அனுபவிக்க வேண்டியது எத்தனையோ இருக்கும்போது செத்துட்டாங்க. தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டான். வாலிப தம்பி தங்கச்சி, ஆரம்பத்துல சின்னதாய் பார்க்கிற இந்த அடிமைத்தனம் இது வரைக்கும் ஆண்டவர் உன்னை கைவிடாம இருக்கலாம், இது வரைக்கும் ஆண்டவர் உன்னை பத்திரப்படுத்திட்டே இருக்கலாம். ஆனா நீ இந்த காரியத்துல நீ அடிமையாகவே இருப்பாயானால், நீ அடிக்ட் ஆயிட்டேன்னா, அடிக்ஷன் ஆயிட்டேன்னா, இந்த அம்னோனுடைய முடிவு என்ன தெரியுமா? தன்னுடைய உயிரே போயிடுச்சுங்க. ஒண்ணுமே சாதிக்கல. மோசமானவன் செத்து போனது போல செத்து போனான். ஒரு விபச்சாரக்காரனை போல செத்து போனான். அவன் கல்லறையில நல்ல எழுத்தை எழுதாதீங்கப்பா, அவன் கல்லறையில தீய எழுத்தை எழுதுங்கப்பா. அவன் மோசமானவப்பா, தன் சகோதரியே அவன் வஞ்சிச்சிட்டான்ப்பா. யாருமே அவனை கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு, அப்சலோமை கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு அம்னோன் செத்து போனான். யுத்தத்துல மாண்டு போயிருந்தா கூட அவனுக்கு எல்லாருக்குமே கோயில் கூட கட்டியிருப்பாங்க. யுத்தத்துல மாண்டுட்டாயா, ஆனா சத்ரு சாகிற மாதிரியே செத்துட்டானே. இங்க இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் எச்சரிக்கிறார், யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் சொல்றார், விட்டுரு, அடிமையாயிராத. உன் மேல வச்ச அபிஷேகம் வேற, உன் மேல கர்த்தர் வச்ச திட்டம் வேற. கர்த்தர் உன்னை கொண்டு போய் செய்ய வேண்டியது ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. எதேர்ச்சியா வந்தீங்களோ, இந்த இடத்துல யாரோ ஒருத்தர் ப்ரெஸ் பண்ணி உங்களை கொண்டு போய் விட்டார்களோ, ஆனா நான் நம்புறேன் நீங்க இன்னைக்கு வந்தது கர்த்தருடைய சித்தம். சித்தம் ஆண்டவர் தான் கொண்டு வந்திருக்கிறார். நான் ஆயிரம் பேருக்கு எப்படி பிரசங்கம் பண்றேனோ அதே எஃபோர்ட் எடுத்து தான் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை இங்க சொல்றேன். சின்ன கூட்டம்னுலாம் நினைக்கல, சின்ன க்ரௌடுன்னெல்லாம் நினைக்கல. ஒரு ஆத்மா விலையேற பெற்றது, ஒரு ஆத்மா விலையேற பெற்றது. ஸோ நீங்க எதுல அடிமையா இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒப்பு கொடுத்து நான் வெளியே வந்துடுறேன் ஆண்டவரே, நான் வெளியே வந்துடுறேன் ஆண்டவரே. அம்னோனுடைய வாழ்க்கையினுடைய ஒரே ஒரு அடிஷன், எங்கேயோ நிக்க வேண்டியவன், எங்கேயோ போக வேண்டியவன், எதையோ செய்ய வேண்டியவன், எத்தனை லட்சங்களுக்கு முன்பாக நிற்க வேண்டிய அவனுடைய கற்பனையையும் அவனுடைய எதிர்காலத்தையும் அவனுடைய பரிசுத்தத்தையும் அவனுடைய உயர்வையும் அழிச்சு ஒண்ணும் இல்லாதவனா சாக வச்சிருச்சே. ஒண்ணும் இல்லாதவன் எதிரிய போல செத்து போனானே, எதையுமே சாதிக்காம செத்து போனானே. அதுக்காகவா ஆண்டவர் உங்களை அழைச்சார்? இன்னைக்கு இருக்கிற வாலிப தம்பி ஒன்ன அதுக்காகவா ஆண்டவர் அழைச்சார்? வாலிப தம்பி அதற்காகவா ஆண்டவர் உன்னை அழைச்சார்? உன் மேல ஆண்டவர் வந்த திட்டம், ஆண்டவர் உன் மேல வச்ச தீர்மானம், உன்னை கொண்டு ஆண்டவர் செய்ய வேண்டிய நினைக்கிறது எல்லாத்தையும் ஒரே ஒரு அடிமைத்தனம் உன்னை அந்த லெவலுக்கு உன்னை கொண்டு போய் விட்டுற போது, அதை எச்சரிக்கிறதுக்காக தான் கர்த்தர் இன்னைக்கு உன்னை என்ன அனுப்பியிருக்காரு. இந்த இடத்துல இழந்துராத, விட்டுறாத உன் வாழ்க்கைய. உன் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிடக்கூடாது.
நீ பரிதபிக்கிற நிலைமையில ஆளாயிராத. எல்லாரும் உன்னை குற்றப்படுத்துற நிலைமையில ஆளாயிராத. எல்லாரும் உன்னை காரி துப்புற மாதிரி வாழ்க்கை உனக்கு வேண்டாம். இந்த அம்னோனை யாருமே நேசிக்கல. இந்த அம்னோன் பேர்ல யாருமே பரிதாபப்படல. யாருமே அவன் மேல பரிதாபப்படல. பரிதாபப்படுறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. பரிதாபப்படுறதுக்கு கூட ஆள் இல்லை. ஏன் இந்த நிலைமை? ஒரு ராஜகுமாரனுக்கு ஏன் இந்த நிலைமை? ஒரு சின்ன அடிக்ஷன், ஒரு சின்ன அடிக்ஷன், ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிமைத்தனம் கொண்டு போய் விட்டுருச்சு இல்ல. ஒரு ஒரு அடிமைத்தனம் உன்னுடைய தரிசனத்தெல்லாம் இழக்க பண்ணி உன்னை ஒண்ணும் இல்லாம போக பண்ணும். ஏற்ற காலத்துல கர்த்தர் தருவார். ஏற்ற காலத்துல உன்னை உயர்த்துவார். உன் எல்லா ஆசைகளையும் எல்லா விருப்பங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். உனக்கு எதிர்காலத்தை கர்த்தர் தருவார். எல்லாம் நடக்கும். ஆண்டவருக்கு மிஞ்சி என்ன பெருசா இருக்குது? ஆண்டவருக்கு மிஞ்சி யார் உன்னை உயர்த்த போறா? ஆண்டவருக்கு மிஞ்சி நீ வளர்ந்துட முடியுமா? ஆண்டவருக்கு மிஞ்சி நீ அடைஞ்சிட முடியுமா? ஆண்டவரை விட அதிகமான ஞானம் உனக்கு இருக்குதா? ஆண்டவரை விட அதிகமா நீ எல்லாத்தையும் செஞ்சிருவியா? செய்யவே முடியாது. அவர் இல்லாம ஒரு அடி கூட உன்னால எடுத்து வைக்க முடியாது. அவர் இல்லாம ஒரு பர்சன்டேஜ் கூட உன்னால வாழ முடியாது. பர்சன்டேஜ் கூட வாழ முடியாது. அதனால சோ நீ ஒப்பு கொடுத்து நான் வெளியே வந்துடுறேன்ப்பா, நான் வெளியே வந்துடுறேன்ப்பா. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது சொல்றான், நான் யாருக்கும் அடிமைப்பட்டவன் இல்லப்பா, நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட்டவன் இல்லை, நான் எதுக்குமே அடிமைப்பட மாட்டேன். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் நான் எதற்கும் அடிமைப்பட்டவன் அல்ல. வாலிப தம்பி, உனக்கு எல்லாத்தையும் செய்யறதற்கு அதிகாரம் இருக்கு. வாலிப தங்கச்சி, எல்லாவற்றையும் அனுபவிக்க உனக்கு அதிகாரம் இருக்குது. உன்னை யாருமே கேள்வி கேட்க முடியாது. உன் அப்பா கேள்வி கேட்க முடியாது, உங்க அம்மா கேள்வி கேட்க முடியாது. ஆனா அவன் சொல்றான், ஒண்ணுக்கும் அடிமை ஆகாத, அடிமையாயிராத, அவனை அழிச்சிரும், அழிச்சிரும். இன்னைக்கு எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க கர்த்தர் சமூகத்துல? சரண்டர்ப்பா. மொபைலுக்கு அடிமையா? செல்போனுக்கு அடிமையா? ஆபாச படங்களுக்கு அடிமையா? அழகுக்கு அடிமையா? ஏதோ ஒரு நபருக்கு அடிமையா? பணத்திற்கு அடிமையா? பெருமைக்கு அடிமையா? உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எதுக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்க. எது உங்களை அடிமைப்படுத்துதோ இன்னைக்கு தூக்கி போட்டுருங்க. எனக்கு வேணாம் ஆண்டவரே, எனக்கு வேணாம் ஆண்டவரே, நான் அடிமைப்பட மாட்டேன்ப்பா. நான் ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் அடிமை, என் கர்த்தருக்கு மட்டும்தான் நான் அடிமை, ஆண்டவருக்கு மட்டும்தான் அடிமை. எனக்கு வேணாம்ப்பா அந்த மொபைல், எனக்கு வேணாம்ப்பா அந்த கான்டாக்ட், எனக்கு வேணாம்ப்பா அந்த நபர், எனக்கு வேணாம்ப்பா அந்த பொருள், எனக்கு வேணாம்ப்பா. உங்க சித்தத்தை செய்ய விரும்புறேன், நீங்க ஒப்பு கொடுங்க. உங்க எதிர்காலத்தெல்லாம் கர்த்தர் கல்வெட்டுற எழுதுற அளவுக்கு கர்த்தர் உயர்த்துறதுக்கு வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு.